இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியா ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். ரோமர் 6 வசனம் 5.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில்
ஆதலால், இது ரொம்ப முக்கியம், ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில
நாம் இணைக்கப்பட்டவர்களானால்
என்ன பண்ணப்பட்டிருக்கோமா? அவருடைய மரணத்தின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டிருக்கோமா? அவருடைய மரணத்தின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டிருப்போமானால்
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலோடு இணைக்கப்பட்டிருப்போம்.
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் என்ன பண்ணப்பட்டிருப்போமா? இணைக்கப்பட்டிருப்போம். இந்த வசனம், இந்த வார்த்தை என்னை மிகவும் சிந்திக்க வைத்தது, என்னை வேதத்தை மிகவும் தியானிக்க வைத்தது. உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் கேள்விப்பட்டிருக்கேன். உயிர்த்தெழுதலின் கல்லறை திறந்திடவே கடும் சேவகர் பயந்திடவே அப்படின்னு சொல்லி உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், பிரசங்கிச்சு கூட இருக்கேன். மரணத்தை ஜெயித்தார், உயிரோடு எழுந்தார்னு சொல்லி நான் பாடி கூட இருக்கேன். ஆனா இந்த இடத்துல உயிர்த்தெழுதலை குறித்து பேசும்போது உயிர்த்தெழுதலுக்கு ஒரு சாயல் இருக்கா? இயேசு மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார்ல, அந்த உயிர்த்தெழுதலுக்கு ஒரு சாயல் இருக்கான். அந்த சாயலை பத்தி கேள்விப்பட்டோடனே என் இருதயம் எல்லாம் படபட அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னங்க ஆண்டவரே, எல்லாம் உயிர்த்தெழுந்த ஞாயிறு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, ஈஸ்டர் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, பிரியாணி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த நேரத்துல வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்களே ஆண்டவரே, உயிர்த்தெழுதலுக்கு சாயல் இருக்கு. அந்த உயிர்த்தெழுதலின் சாயலை பத்தி இந்த வேத வசனம் நமக்கு சொல்லும் போது என் இருதயம் அப்படியே கலங்கினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? சாயல்னா உருவம்னு அர்த்தம். சாயல்னா என்னது? சாயல்னா என்னது? உருவம், காட்சி, அப்படி காண்கிறது, அதை பிரதிபலிக்கிறது. உயிர்த்தெழுதலுக்கு ஒரு சாயல் இருக்குன்னா கண்டிப்பா அதை என் சபையும் நானும் அறிந்து எங்க வாழ்க்கையில அனுபவித்தே ஆக வேண்டும் ஆண்டவரேன்னு சொல்லிதான் இந்த காலையில இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்காக கர்த்தருடைய வார்த்தையை நான் ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்தேன். நீ உயிர்த்தெழுதலின் சாயலை புரிந்து கொள்ள வேண்டுமானால் முதல்ல இயேசுவினுடைய சரியா இந்த பூமியில் அவர் எப்படி வெளிப்பட்டார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை இப்படி மூணா நான் பிரிச்சிருக்கிறேன். இந்த உயிர்த்தெழுதலின் சாயலை மூணாவது இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். காரணம் என்னன்னா அப்பதான் நமக்கு சரியாக புரியும். முதலாவது அவர் மனுஷ சாயலானார். முதலாவது என்ன ஆனாரு? மனுஷ சாயலானார். மனுஷ சாயலானவர் மரணத்தின் சாயலானார். இப்ப வாசித்த வசனத்துல அவருடைய மரணத்தின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டிருப்போமானால், அப்படித்தானே வாசிச்சோம். மரணத்துக்கு ஒரு சாயல் இருக்கு. ரெண்டாவது அவர் மரண சாயலானார். ஆமென். அடுத்தது அவர் உயிர்த்தெழுதலின் சாயலாகவும் மாறினார். ஆமென். இந்த காரியத்தை நாம் பார்க்கும்படிக்கு முதலாவது மனுஷ சாயலை பார்க்கும்படிக்கு பிலிப்பியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும்
அவர் தேவனுடைய என்னவா இருந்தாரு? ரூபமாய் இருந்தார். பிதாவுக்கு ஒரு உருவம் இருக்குமானால், பிதாவை ஒருவன் காண வேண்டுமானால், பிதா கடவுளை ஒருவன் காண வேண்டுமானால் அவன் யாரை காண வேண்டும்? இயேசுவை காண வேண்டும். அப்படி அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும்
தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
அவர் யாரு? தேவனுக்கு எப்படிப்பட்டவரா? பிதாவாகிய தேவனுக்கு எப்படிப்பட்டவரா? சமமானவர். தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல்
தம்மைத்தாமே வெறுமையாக்கி
தம்மை தாமே என்ன பண்ணிட்டாரு? வெறுமையாக்கி
அடிமையின் ரூபம் எடுத்து
அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயல் ஆனார்.
மனுஷர் சாயலானார்.
ஆமென். நானு ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த வெளிப்பாட்டுல இன்றைய வேதாகம கல்லூரிகள்ல கற்றுக் கொடுக்கிறது போல இயேசு 100க்கு 100 மனிதர், 100க்கு 100 கடவுள் என்பது மனுஷனுடைய மூளையிலிருந்து வந்த உபதேசம். அது கடவுளின் வேதம் சொல்லுகிற உபதேசம் கிடையாது. இயேசு கடவுள் மாத்திரம்தான். இயேசு கடவுள் மாத்திரம்தான். கடவுள் மனுஷனாக வந்தார். கடவுள் என்ன பண்ணாரு? கடவுளுக்கு மாம்சம் இருக்கா? கடவுளுக்கு ரத்தம் இருக்கா? கடவுளுக்கு ரத்தம் இருக்கா? இல்ல இல்ல. கடவுளுக்கு மாம்சமும் ரத்தமும் இல்ல. மாம்சமும் ரத்தமும் மனுஷனுடையது. மாம்சமும் ரத்தமும் யாருடையது? இந்த பூமியில மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டு ஜீவசுவாசம் ஊதப்பட்டு, மண்ணுல ஜீவசுவாசம் ஊதப்பட்டதுனால ஜீவ ஆத்மாவாய் மாறின அந்த மனுஷனுக்கு அந்த மண்ணான சரீரம் இந்த பூமியில உயிராகி வாழ்றதுக்கு கொடுக்கப்பட்டதுதான் மாம்சமும் ரத்தமும். இந்த மாம்சமும் ரத்தமும் உடைய மனுஷன் பாவியாக மாறி போனான். கீழ்ப்படியாமையினாலே, கடவுளுடைய பிரமாணத்தை மீறினதுனாலே, கடவுளுடைய நியமத்தை மீறினதுனாலே, கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனாலே பாவியாக மாறி போனான். மனுஷன் பாவியாக மாறின போதே அவனுடைய மாம்சத்தையும் அவனுடைய ரத்தத்தையும் பாவம் ஆளுகை செய்து விட்டது. மரணம் ஆண்டு கொண்டது. இதை புசிக்கும் நாளில் நீ சாகவே சாவாய்னு சொன்னார்ல, அவன் எப்ப அதை புசிச்சானோ அப்பவே அவன் மாம்சத்திலும் அவன் ரத்தத்திலும் பாவமும் மரணமும் குடிகொண்டு விட்டது.
இந்த பாவத்தில மரணத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷனை மீட்கிறதற்காக தேவனுடைய ரூபமாய் இருந்தவர், தேவனுடைய வார்த்தையா இருந்தவர், தேவனுடைய மடியில் அவருக்கு செல்ல பிள்ளையா இருந்தவர், தேவாதி தேவனுக்கு சமமா இருந்தவர், தேவனுடைய குமாரன், ஜீவனுள்ள தேவன். அவர் தேவாதி தேவனா இருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்தார். அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாக மாறினார். ஆமென். மனிதன் அல்லாத கடவுள் மனிதரை மீட்க மனித சாயல் ஆனார். அப்படின்னா மனிதனாக மாறினார், மனுஷனாக மாறி ஒரு மனுஷனாக இந்த பூமியில வாழ்ந்தார். எபிரேயர் 2ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனத்தை வாசிப்போம். அதை புரிந்து கொள்ளும்படிக்கு எபிரேயர் 2ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனத்தை வாசிப்போம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும்
பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறது போல அவரும், அப்படின்னா தேவனுடைய ரூபமா இருந்து தேவனுக்கு சமமா இருந்த அவரும் தன் மாம்சம் இல்லாதவராய் இருந்தும் ரத்தம் இல்லாதவராய் இருந்தும் பிள்ளைகள் எப்படி மாம்சமும் ரத்தமும் உடையவர்களாய் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை மீட்கும்படிக்கு அவரும் மாம்சமும் ரத்தமும் உடையவராய் மாறினார்.
அவர்களைப் போல
அதுதான் மனுஷனாக இந்த பூமியில இயேசு பிறந்த காரியம். இயேசு இந்த பூமியில பிறந்த போது அவர் ஒரு மனுஷன் எப்படியோ அப்படி அவரும் ஒரு சிறு பிள்ளையாக பிறந்து அவர் வளர்ந்து அவர் பூமியில நடமாடினார். இதுதான் மனுஷ சாயல். ஆமென். மாம்சம் ரத்தம் இதுலதான் பாவமும் மரணமும் தங்கி இருக்கு. மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் தான். சரியா? இது சாவுக்கு ஏதுவான சரீரம். இந்த சரீரத்துக்கு பேர் என்னது? சாவுக்கு ஏதுவான சரீரம். இன்னும் பவுல் சொல்லுவாரு, யார் என்ன விடுவிப்பாங்க? நான் விரும்புகிற நன்மையை செய்யாம விரும்பாத தீமையையே செய்கிறேன். அதுக்கு காரணம் நான் அல்ல, என்னில வாசமா இருக்கிற இந்த சரீரத்தை தான் சொல்றாரு. நம்முடைய மாம்சத்திலும் நம்ம ரத்தத்திலும் பாவமும் மரணமும் தங்கி இருக்குது. அதனாலதான் சபைகள்ல சட்ட திட்டங்கள் வைப்பாங்க. சில நேரத்துல சொல்லுவாங்க, சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் பேசக்கூடாது, பாத்துறீங்களா? இந்த பக்கம் திரும்பக்கூடாது, அந்த பக்கம் திரும்பக்கூடாது. இதுக்கு காரணம் என்னன்னா, மனிதர்கள் ஆகிய நம்ம எங்க இருக்கிறோம்? எதுல இருக்கிறோம்? மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் இருக்கிறோம். இந்த மாம்சத்திலையும் இந்த ரத்தத்திலையும் தான் ஆண்டவர் பிரமாணத்துல எழுதி கொடுத்தாரே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, அவரை தவிர வேற தேவன் வேணாம்னா விக்கிரகங்களை கொண்டு வந்து உருவாக்குறது இந்த மாம்சத்திலையும் இந்த ரத்தத்திலையும் தான் இருக்கு.
எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த மோசேக்கு என்ன ஆயிடுச்சோ தெரியல, எங்களை வழி நடத்த தெய்வங்களை எங்களுக்கு உண்டாக்குன்னு சொல்லுது. எங்க இருந்து வந்துச்சு? மாம்சத்திலிருந்தும் ரத்தத்திலிருந்து தான் வந்துச்சு. கொலை செய்யாது இருப்பார்கள் சொன்னாரு. நம்ம பிள்ளைய எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டான், என் பிள்ளைய ஒருத்தன் எவனோ என்ன பண்ணிட்டான், கெடுத்துட்டான், அவனை கொலை செய்வேன். பாவர் மாம்சம் பாவ ரத்தத்துல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இவர்கள் என் பிள்ளைகள் தான். இவங்க யாரு? எல்லாருடைய மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் பாவமும் மரணமும் குடிகொண்டிருந்தாலும் இந்த பாவ மாம்சத்திலையும் பாவ ரத்தத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மனிதர்கள் என் பிள்ளைகள் தான் சொல்லி அவர்களை மீட்கிறதற்காக அந்த மனிதர்களுடைய சாயலாகவே கடவுள் இந்த பூமிக்கு வந்தார்ல, அதுதான் மனுஷ சாயலானார். ஆமென். முதல்ல ஆண்டவர் மனுஷ சாயலானார். ஆனா என்னதான் மாம்சத்துல பாவமும் மாம்சத்துல ரத்தமும் இருந்தாலும் இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே அவர் ஒரு மனிதனாய் வாழ்ந்தாலும் அவரிடத்துல என்ன இல்ல? அவரிடத்துல என்ன இல்ல? பாவமும் இல்ல. அவரிடத்துல இன்னொன்னு இல்ல, மரணமும் இல்ல. பயப்படாதீங்க, மரணம் இல்லை. அப்ப எப்படி செத்தாரு? இயேசுவை யாரும் கொல்லவில்லையா? இயேசு அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தாரா? இதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, திரும்பவும் எடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டுன்னு சொன்னாரு. இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில அவருடைய மாம்சத்திலையும் அவருடைய ரத்தத்திலையும் பாவமும் இல்ல, அவருடைய மாம்சத்துல அவருடைய ரத்தத்துல மரணமும் இல்ல. அவர் பரிசுத்தவானாய் சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? என்னில் பாவம் உண்டு என்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த முடியும் அப்படி கேட்கிறார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், அவர் பிள்ளைகள் எப்படி மாம்சத்துல இருக்கிறாங்களோ அப்படிதான் அவரும் மாம்சத்துல வந்திருக்கிறார். பிள்ளைகள் உடம்புல எப்படி ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கோ அப்படிதான் அவருடைய உடம்புலயும் ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் மாம்சத்துல இருந்ததுனாலதான் அவருக்கு பசி உண்டாயிற்று. அவர் மாம்சத்துல வந்திருந்ததுனாலதான் அவருக்கு தூக்கம் வந்தது. அவர் மாம்சத்துல வந்திருந்ததுனாலதான் அவருக்கு என்ன பண்ணது, அவர் கண்ணீர் விட்டார். அப்படி அவருக்கு ரத்தம் இருந்ததுனாலதான் அடிக்கப்படும் போது அவர் ரத்தம் சிந்தினார். அவர் நம்மளை போலதான் வேதனைய அனுபவித்தார், பாடுகளை அனுபவித்தார். அவர் முதலாவது மனுஷ சாயலான. ஆனா இந்த மனுஷ சாயல்ல நாம கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? மனுஷ சாயலில வந்திருந்தவருக்குள்ளே பாவம் இல்லை. ஆமே. மனுஷ சாயல்ல வந்திருந்தவருக்குள்ளே மரணம் இல்லை. இப்போ நம்ம முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? அந்த மனுஷ சாயலை, மனுஷ சாயலில வாழ்ந்த அவருக்குள்ளே எப்படி பாவம் இல்லாம இருந்தாரோ அப்படி ஒரு பாவம் இல்லாத வாழ்க்கையை வாழத்தான் என்னையும் ஆண்டவர் அழைக்கிறார். ஆமே. நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
நான் இப்ப என்ன சொல்லிட்டு இருந்தேன்? மனுஷ சரீரத்துல மாம்சத்திலையும் ரத்தத்திலையும் என்ன இருக்கு? பாவமும் மரணம். அதனால நீங்க இஷ்டத்துக்கு பாவம் பண்ணுங்க, வேற என்ன பண்ண முடியும் போங்க அப்படின்னு சொன்னா, நம்ம சரீரத்துல என்னதான் பாவம், அவர் பவுல் சொல்றாரு, ஐயோ நான் என்ன பண்ணுவேன், பாவம் வாசம் செய்தேன், ஆனா நான் இயேசுவை ஸ்தோத்தரிப்பேன். அல்லேலூயா. அவர் என்ன சொல்றாரு? இயேசு மூலமா இந்த பாவத்தை ஜெயிக்க என்னால முடியுது. ரொம்ப ஈஸிங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட போறதுல. ஆவியின் கனி, கலாத்தியர்ல வாசிக்கிறோம்ல, ஆவியின் கனி. இந்த கனியை மட்டும் வெளிப்படுத்த விரும்புகிறவர்கள் இயேசு என்னில் பாவம் இல்லைன்னு சொன்னாரே, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ கிருபை பெற்று விடுவார்கள். ஆமென். ஏன்னா மாம்சம் அதாவது பாவம் எங்க குடிகொண்டிருக்கு? நம்ம ஆவியிலையா? மாம்சத்துல, நம்ம சரீரத்துல. அந்த மாம்ச எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம ஆவியின் கனியை வெளிப்படுத்த முழுவதுமாய் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்களால பரிசுத்தமாய் வாழ முடியும். அல்லது இயேசு மனுஷ சாயல்ல வந்து எப்படி பாவம் இல்லாம இருந்தாரோ அந்த சாயலாக நாமும் மாற முடியும். ஆனா அன்பு இல்லாம, அன்பு எப்படி அந்த லிஸ்ட பாருங்க, அன்பு, சந்தோஷம், சமாதானம், அடுத்தது நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். சரி, ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டே வரலாமா? அன்பு, கொஞ்சம் சிலர் மேல எனக்கு பகை இருக்குங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எப்படி அந்த சாயல்ல நீங்க வளர முடியும்? இல்ல சந்தோஷத்தை இழந்துட்டீங்கன்னா, நிறைய நேரத்துல நான் பாக்குறேன், ஆண்டவர் பிள்ளைங்க கூட முகத்துல சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது அப்படியே துக்கமா உட்கார்ந்து யாராவது வந்து என்னாச்சு என்னாச்சு என்ன தெரியுமா சொல்லணும்? இனிமே நீங்க யாராவது துக்கமா இருந்தீங்கன்னா சொல்லுங்க. யாராவது இப்ப நீங்க யாராவது துக்கம் இப்படி உட்கார்ந்து இருந்தீங்கன்னா யாராவது மட்டும் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டா, இல்ல இயேசு போயிட்டாரு என்னை விட்டுட்டு, இயேசுவின் சாயல் என்னை விட்டுட்டு சொல்லுவீங்களா? ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? யாராவது உங்களை வந்து, நீங்க யாரா வேணா இருங்க, பழைய விசுவாசியோ புது விசுவாசியோ யாரா வேணா இருங்க, ஊழியக்காரனாவது ஊழியக்காரன் யாரா வேணா இருங்க, யாராவது வந்து என்ன ரொம்ப துக்கமா இருக்கீங்க அப்படி கேட்டா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? என்ன சொல்லுவோம்? இயேசுவின் சாயலை இழந்துட்டேன் அப்படி சொல்லுவோம். சரி, அவ்வளவு ரொம்ப கஷ்டம் வேணாம், உங்களுக்கு ஈஸியாக்கிட்டார். என்ன சொல்லுங்க? ஆவியின் கனியை தொலைச்சிட்டேன் சொல்லுங்க. ஆவியின் கனிய பேர் வேணா வச்சுக்கலாம், அன்பு சந்தோஷம், ஆனா இல்லையே அன்பு விசுவாசமே இல்லாத விசுவாசிகள் என்னது ஊழியமே செய்யாத ஊழியர்கள் ஆண்டவர் நிறைய சொல்லிக்கிட்டு வர்றாங்க என்கிட்ட. அது மாதிரி அன்பே இல்லாத, ஆவியின் கனி இல்லாதவங்களால கிறிஸ்துவின் சாயல் அடைய முடியாது. இனிமே எப்படி சொல்லலாம், ரொம்ப கஷ்டமா போயிட்டு கிறிஸ்துவின் சாயலை நான் இழந்து விட்டேன் அப்படி கூட சொல்லாதீங்க. உங்களுக்கு கோபம் வந்து மூஞ்சி மாறி பேனு உட்கார்ந்து இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை உங்க மனைவி வந்து எங்க என்னங்கள் ஐயா உங்களை என்ன அப்பா என்ன கூப்பிடுறாங்களோ அப்படி வந்து என்ன மூஞ்செல்லாம் அப்படி மாறி இருக்கு, அதுவா ஆவியின் கனியை தொலைச்சிட்டேன் அப்படி சொல்லிட்டீங்க, நீங்க குழியில இருந்து எழுந்து வந்துருவீங்க. அல்லேலூயா. அதை விட்டுட்டு என் முகம் நாடி வேறுபட்டதுக்கு காரணம் இல்லையோ, அப்படியோ ஏன் என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ அப்படி சொல்றதோ, இங்கே நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையோ அப்படி ஏதோ சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்கிற அந்த சந்தோஷத்துக்கு அப்புறம் என்னது, சமாதானமே கெட்டு போயிடும். சமாதானம் கெட்டுச்சு அதுக்கப்புறம் என்னது, ஐயோ பொறுமை எல்லாம் போயிடும். நான் ஒண்ணு சொல்றேன், இயேசு மனுஷ சாயலானார். இயேசு என்ன பண்ணாரு? அந்த சாயலாக, அவர் எப்படிப்பட்ட சாயலாக இந்த பூமியில வாழ்ந்தாரோ அப்படிப்பட்ட சாயலாக வாழ வேண்டுமானால் ஆவியின் கனி நம்மளுக்கு வேணும். ஆமென். மாம்சம் தான் நம்மளை அன்பு காட்ட விடாம தடுக்கும். மாம்சம் தான் நம்மளை துக்கம் அடைய செய்யும். மாம்சம் தான் மற்ற சமாதானத்தை இழந்து மற்ற காரியங்கள் எல்லாம். அடுத்தது மரண சாயல். ஏசாயா 52ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
மனுஷரை பார்க்கிலும் அவருடைய முகப்பார்வையும்
ஐயோ, வந்தது மனுஷ சாயலாகத்தான். இந்த மனுஷ சாயலை விட ரொம்ப மோசமாயிட்டாரா? மனுஷனை பார்க்கலும் அவர் முக
மனுபுத்திரரை பார்க்கிலும் அவருடைய ரூபமும் இவ்வளவு அந்தக்கேடு அடைந்தபடியினாலே
அந்த வார்த்தையை மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. என்ன அடைஞ்சிருந்துச்சா? அந்த கேடு அடைந்திருந்ததினாலே
அவரை கண்ட அநேகர் பிரமிப்படைந்தார்கள்.
அவரை கண்ட அநேகர். இந்த ஏசாயா 52 ஒரு 13ல தொடங்குங்க, அப்படியே 53 வரைக்கும் நீங்க வீட்டுல போய் இன்னைக்கு வாசிச்சே ஆகணும். உங்களுக்கு கட்டளை, நீங்க போய் வீட்டுல என்ன பண்ணணும்? வாசிச்சே ஆகணும். அந்த இயேசு எப்படி அந்த நம்முடைய பாவங்களை தன்மேல ஏற்றுக்கொண்டு நமக்காக அந்த பாவத்தின் சம்பளம் என்னங்க? பாவத்தின் சம்பளம் என்னது? பாவத்தின் சம்பளம் மரணம். ஒரு பாவமும் அடையாத அவர் முதல்ல நம்ம சாயலாக வந்து ஒரு பாவமும் செய்யாம வாழ்ந்துட்டார். 33.5 வருஷமும் ஒரு பாவமும் இவன் ஏதாவது பாவம் செய்வாரு செய்வாருன்னு தேடி பார்த்தா ஒரு பாவமும் செய்யல. அட்லீஸ்ட் பிரமாணத்தையாவது மீறுவாரு, மோசேயின் பிரமாணத்தையாவது மீறுவார்னு பார்த்தா அதையும் மீற மாட்டேன்ட்டார். சரி, ராயன் அன்னைக்கு கவர்மெண்ட் மோசேயின் பிரமாணத்தை அறியாத ஒரு ராயனுடைய அந்த கட்டளையாவது மீறுவார்னு பார்த்தா ஒரு சின்ன ஒழுக்க கேடு கூட இல்லாம, உண்மை குறைவு இல்லாம மகா பரிசுத்தவானா இந்த பூமியில வாழ்ந்துட்டாரு. வாழ்ந்தவரு வந்த முக்கியமான வேலையே எல்லா மனுஷனுடைய பாவத்தையும் மரணத்தையும் தன்மையில ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். நம்முடைய பாவத்தையோ அந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தையோ தன்மையில ஏற்றுக்கொள்றதுக்கு தான் அவர் சிலுவைக்கு சென்றார். சிலுவையில தொங்கும் போது அவர் எப்படி இருந்தார் என்பதை ஏசாயா அந்த தரிசனமாக பார்த்து அவர் சொல்றாரு, அவருடைய முகம் என்ன ஆயிடுச்சா, அந்த கேடு அடைந்திருந்ததா. எது வரைக்கும் எத்தனையோ பேர் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. மனிதர்கள் என்ன படுத்தப்பட்டிருக்காங்க? கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. மிருகங்களுக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அக்கினியில சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறாங்க, தூக்கில ஏற்றப்பட்டிருக்கிறாங்க, பட்டயத்தினால துண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க, சிலுவையில கூட அறையப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இப்படி யாரும் இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததே இல்லை. ஏன் தெரியுமா அந்த காட்சி? உங்க மேலையும் என் மேல இருந்த மொத்த பாவத்தை தன் மேல ஏற்றுக்கொண்டார். உங்கள் மேலே என் மேலே விழ வேண்டிய அத்தனை தண்டனையையும் தன் மேல ஏற்றுக்கொண்டார். அதுக்காக தான் அவரை அப்படி ஒரு வேதனைப்படுத்தி அவரை பார்க்கும் போது நீங்க பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் படத்துல பாக்குற மாதிரி இல்லை, அதை பார்க்கிலும் அந்த முகம் எந்த முகனே கண்டுபிடிக்காத அளவுக்கு சிதைக்கப்பட்டு. ஒரு சகோதரி என்று சொன்னாங்க, இயேசு சிலுவை சுமந்துட்டு போகும்போது ஒரு தாய் அங்க, ஒரு ஏழை தாய் அங்க போய் ஒரு வெள்ளை துணி எடுத்து அவருடைய முகத்தை அப்படியே தொடச்சாங்க. அந்த முகத்தை அப்படியே எடுத்த உடனே அப்படியே அந்த முகம் அப்படியே இங்க வந்துருச்சு. அப்பா, இந்த மாதிரி பொய் உபதேசத்துக்கெல்லாம் ஒரு நாள் செவி சாய்க்காது. எந்த முகமும் என் முகமெல்லாம் பெயிண்ட பூசிட்டு இப்படியே மூஞ்ச தொடச்சா என் முகம் வராது, அந்த படம் வராது. இயேசு தன் முகத்தை காண்பிக்கிறதுக்காக அப்படி அந்த மட்டும் ஒரு அற்புதமாய் செய்து காண்பித்து விட்டாருன்னு நம்பாதீங்க. ஓகேங்களா? அவனுடைய அவன் வரைஞ்ச படம் வியாபாரம் ஆவறதுக்கு அவன் சொல்ற கதை அல்ல. இயேசுவின் முகத்தை பார்க்கும் போது அந்த முகம் அந்த கேடு அடைந்திருந்தது. இதுதான் மரண சாயல். இது என்னது? மரண சாயல்.
பாவத்தின் சம்பளமாகிய மரணம் எவ்வளவு நீங்க பாருங்களேன், தெருவுல நின்று யாரெல்லாம் பாவத்தை பத்தி பிரசங்கம் பண்ணிருக்கீங்க? பாவத்தை குறிச்சு கடிந்து பேசுற பிரசங்கத்தை யாரெல்லாம் கேட்டிருக்கிறீங்க? சரி விடுங்களேன், உங்களுக்கு யாரெல்லாம் பாவத்துல சொல்லுங்களேன், ஏதாவது உங்களுக்கு பாவம் தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க. ரொம்ப டீப்பா போய் ஆண்டவருக்கு பிரியமில்லாததெல்லாம் பாவம் தான். அதை இப்ப நான் கேட்கல, அது உண்மைதான். உங்களுக்கு தெரிஞ்ச பாவம்லாம் என்னது? கொலை பண்றது, வெரி குட். அடுத்தது விபச்சாரம் செய்யறது பாவம். அடுத்தது பேசித்தனம் பண்றது, களை திருடுறது, அது கணம் பண்ணாம இருக்கிறது. அடுத்தது பொய் சொல்றது இல்ல. இன்னும் நிறைய இருக்குல்ல, குடிக்கிறது, அதெல்லாம் பாவம். எல்லாம் சிகரெட் குடிக்கிறது, இது எல்லாமே செய்யறவங்க எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க? அது வந்து அருவருப்பா நினைச்சு செய்யல. குடிகாரர்கள் குடிக்கிறது வந்து நிம்மதி அப்படி நினைச்சிட்டு செய்யறான் இல்ல. கொலைகாரங்க என்னப்பா நடிச்சு என் குடும்பத்தையே கருத்து இவனை எப்படியாவது கொன்னுட்டேன்னா அவ்வளோ நிம்மதியா இருக்கும். தாங்க கொலைகாரன் கொலை பண்றது கூட எப்படிதான் செய்யறான், தன்னுடைய பெரிய தியாகம் மாதிரி நினைச்சு. இப்ப சினிமாக்காரன் தான் அதுக்குதான் பிசாசு கிட்ட இருந்து டைரக்டா குத்தகைக்கு எடுத்திருக்கிறான். எதுலாம் பாவமோ அது எவ்வளவு ஜாலின்ற மாதிரி ஏமாத்தலாம். விபச்சாரம் பண்றது கூட ஜாலி தான். எல்லாமே அதை பண்ணுகிற எல்லாருமே எப்படின்னா நினைச்சு தெரியுமா பண்றாங்க, சூப்பர், செம்மையா பண்ண, சிறப்பா பண்ண, அருமையா பண்ண நினைச்சுக்கிட்டு தான். ஆனா பாவத்தினுடைய சம்பளம் மரணம். இந்த பாவம் எவ்வளவு அருவருப்பானது, எவ்வளவு அசுத்தமானது, எவ்வளவு மோசமானதுன்னு நீங்க பார்க்கணும்னா, சிலுவையில அறையப்பட்டு, சிலுவையில வேதனைப்பட்டு, ரத்தம் சிந்தி, ஜீவனை அப்படியே ஜீவனை விடும்படி தொங்கிக் கொண்டிருந்த இயேசுவின் முகத்தை பார்த்தா போதும், அது எவ்வளவு அருவருப்பானதுன்னு தெரியும். மனுஷ சாயலானவர் மனுஷனுடைய தண்டனையாகிய மரணத்தை தன்மேல ஏற்றுக்கொண்டு மரண சாயலாகத்தான் சிலுவையில தொங்கினார். அந்த மரண சாயலில அவர் காணப்பட்டாராம். அவர் மனுஷனுக்காக மரித்தாராம். மரித்த இயேசுதான் மூன்றாம் நாளில உயிரோடு எழுந்தார். மரித்த இயேசு மூன்றாம் நாளில உயிரோடு எழுந்தார்னு மட்டும் சொல்லிட்டு போயிருந்தா பரவாயில்ல. இந்த ரோமருக்கு நிருபம் எழுதும் போது அந்த உயிர்த்தெழுதலின் சாயலுன்னுட்டாரு பாருங்களேன். அந்த சாயலை குறிச்சவனதான் எனக்கு ரொம்ப, ஆண்டவரே எங்களுக்கு அந்த சாயல் வேணும் ஆண்டவரே. அன்பானவரே, நீங்க நல்லா கவனிங்க. வேதம் சொல்லுது, இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் பிதா. ஆமென்.
இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பும்படி பிதா பயன்படுத்தினது தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை. இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவியானவருக்கு ஒரு அடையாளம் என்னது? இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை என்ன பண்ணுவாரு? அப்ப இப்ப பாருங்களேன், நம்ம சரீரம் பாவ சரீரம், நமக்குள்ள ஓடுற ரத்தம் பாவ ரத்தம். நாம இயேசுவின் சாயல் அடைய விரும்பி ஆவியின் கனியை வெளிப்படுத்த தொடங்கிட்டோம்னா, அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ற அந்த பாதையில நடக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, இயேசுவின் மரண சாயல்ல நம்ம பங்குள்ளவர்கள் ஆயிடும். இயேசுவின் மரண சாயல் என்ன தெரியுமா? உபத்திரவங்களை சகித்தார். அநேகரை மீட்கும்படிக்கு எல்லா வேதனைகளையும் அவர் தாமே சகித்தார். அவர் தாமே பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்கள் எல்லாம், நம்முடைய துக்கங்கள் எல்லாம், நம்முடைய பலவீனங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார். யாரெல்லாம் அந்த மரண சாயல்ல இணைக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க உபத்திரவப்படுறத கண்டு பயப்பட மாட்டாங்க. அவங்க பாடுபடுகிற சிந்தையை கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்கட்டும். அவர் அதுதான் அந்த மரண சாயல். இயேசு சிலுவையில சகித்த அந்த உபத்திரவத்தை சகிக்கிற ஒரு வாழ்க்கை நம்ம ஒவ்வொருவருக்கும் வேணும். கடைசியா உயிர்த்தெழுதலின் சாயல். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். பாருங்களேன், ஆவியானவருடைய உதவியினாலதான் நம்மளால ஆவியின் கனியை வெளிப்படுத்த முடியும். ஆவியானவருடைய உதவியினாலதான் அந்த மரணத்தின் சாயல்ல பங்கடைகிறவர்களாக அந்த மரணத்தின் சாயல்ல இணைந்து கொண்டு நம்மளால உபத்திரவங்களை பாடுகளை பொறுமையோடு சகிக்க முடியும். ஆவியானவருடைய உதவியினாலதான் உயிர்த்தெழுதலின் சாயல்ல நம்மளால பங்கடைய முடியும். இந்த உயிர்த்தெழுதலின் சாயல் எடுத்துக்கிட்டோம்னா, இயேசு மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறதுக்கு முன்பாகவே அவர் மூலமாய் பலத்த அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தது. ஆமென். உயிர்த்தெழுதல் என்பது ஒரு பயங்கரமான வல்லமை. செத்த மனுஷனை உயிரோடு எழுப்புகிறதுன்றது ஒரு அற்புதம், ஒரு வல்லமை. இந்த வல்லமையின் சாயல் தான் உயிர்த்தெழுதலின் சாயல். நீங்க பாருங்களேன், யாருக்குள்ளெல்லாம் இயேசுவின் உயிர்த்தெழுதலின் சாயல் காணப்படுதோ அவங்க மூலமா அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். அவர்கள் மூலமாய் பிசாசுகள் துரத்தப்படும், அவர்கள் மூலமாய் வியாதிகள் குணமாக்கப்படும், அவர்கள் மூலமாய் பலத்த அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். நான் சொல்ல வர்றது, என்கிட்ட விசுவாசம் இருக்கு, என் விசுவாசத்தை கொண்டு நான் பிசாசை துரத்தினேன்னு சொன்னா அது தப்பு கிடையாது, அது ஒரு வகை.
என்கிட்ட விசுவாசம் இருக்கு, அந்த விசுவாசத்தினால ஜெபிச்சு ஒருத்தவங்களுக்கு சுகம் பெற்று தரேன் அப்படின்னா அது ஒரு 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 சுகம்தான், அது ஒரு வகைதான். ஆனா நான் இப்ப சொல்ற உயிர்த்தெழுதலின் சாயல் என்ன தெரியுமா? இயேசுவோடு இணைந்திருக்கிறேங்க, அவருடைய சாயலை நான் வெளிப்படுத்துகிறேன், அவருடைய மரணத்துல நான் பங்குடையவனா இருக்கிறேன், அவருடைய மகிமை என்னில தங்கி இருக்குது. அந்த மகிமை தங்கி இருக்காது, சும்மா அடங்கி இருக்காது, திடீர்னு வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த மகிமை வெளிப்பட ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்க எங்கேயாவது போனீங்கன்னா லேகியோன் பிசாசு பிடிச்சிருக்கிறவனா இருந்தாலும் உங்களை எதிர்கொண்டு ஓடி வருவான். அங்க போய் அந்த ஒருத்த தன் பிள்ளை சந்திர ரோகியை கொண்டு வந்தானே, அப்ப சீசர்கள் பார்த்து போ பிசாசே போ போராட்டம், அப்படி ஏதாவது போராட்டம் நடந்துச்சா? அந்த உயிர்த்தெழுதலின் சாயல் நமக்குள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள இருந்த ஆவியானுடைய மகிமை வெளிப்படுகிறதுனாலேயே அநேகரிலிருந்து பிசாசுகள் புறப்பட்டு போகும். ஆமென். உயிர்த்தெழுதலின் சாயல் வஸ்திரத்தின் ஓரத்தை ஒருத்தை தொட்டா ஆண்டவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போச்சா. ஆமென். ஒருவேளை உயிர்த்தெழுதலின் சாயல்ல நீங்களும் நானும் பங்குடையவர்களா மாறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வஸ்திரத்தை தொடுறவங்க கூட சுகம் பெறுவாங்க. நம்முடைய நிழல் யார் மேல பட்டா கூட அவங்க சுகமாவாங்க. நம்மளுக்கு தெரியாமலே நிறைய பேரு நம்ம மூலமா என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, சுகமாக்கப்பட்டிருப்பாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு தான் நம்மளை நடத்த போகிறார். நீங்க உபத்திரவத்தை சகிக்கிறதும் பாடுகளை சகிக்கிறதும் வீணாக போகாது. அல்லேலூயா. ஆண்டவர் மகிமையா உங்களை நடத்த போகிறார். எல்லாரும் எழுந்து நிற்போம்.